இலங்கையின் விசேட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கருணாவின் முக்கிய சகாக்களில் ஒருவரான iniyabarathi என்பவர் இன்று கைது செய்யப்பட்டார். அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் வைத்து விசேட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவரை கைது செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இனியபாரதியின் கைதுக்கான காரணம் தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகின்றன. விடுதலை புலிகளின் காலப்பகுதியில் அரசுக்கு விசுவாசிகளாக இருப்பதற்காகவே பெரிதும் பேசப்படாத pillaiyaan, iniyabarathi போன்றவர்கள் முக்கியஸ்தர்களாக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இனியபாரதியின் கைதுக்கு காரணம் காரைதீவில் இடம்பெற்ற ஐவரின் கொலையே என்று தகவல்கள் கூறுகின்றன. காரைதீவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் கொலை செய்யப்பட்டு வீட்டின் கீழ்த்தளத்தில் புதைக்கப்பட்ட விவகாரத்தில் அரசு சாட்சியாக மாறிய ஒருவர் வழங்கிய வாக்குமூலமே இனியபாரதியின் கைதுக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. கருணாவின் முக்கிய சகாக்களில் ஒருவரும் முன்னாள் ஜனாதிபதி mahinda Rajapaksaவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமாக இருந்த iniyabarathi இன்று கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவினரின் மற்றொரு அணியினரின் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இனியபாரதியை இன்று கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் நடைபெற்றது. அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோவில் முனைக்காடு பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டார். முனைக்காடு பகுதியில் iniyabarathi தங்கியிருந்த பிரதேசத்தை இன்று அதிகாலை சுற்றி வளைத்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்தனர். குறித்த கைதானது இனியபாரதியின் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள், இளைஞர் யுவதிகள் கடத்தி காணாமலாக்கப்பட்டமை உள்ளிட்ட பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் உள்ளடங்கலாக முன்னாள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேப்டன் சந்திரநேரு படுகொலை தொடர்பில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து batticaloa நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான pillaiyaan என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு batticaloaவில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த நிலையில் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் இனியபாரதியை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சம்பவ தினமான இன்று காலை திருக்கோவிலில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்து அம்பாறைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை திருக்கோவில் மற்றும் விநாயகபுரம் பகுதியில் பலர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக காணாமல் போன உறவுகள் iniyabarathi மீது குற்றம் சாட்டி வருவதுடன் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.